அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பொருள் செயல் வகை. பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணியதேத்து சென்று. செல்வம் என்ற பொருள் என்றும் அணையாத விளக்கு. இத்தகைய விளக்கின் ஒளியால் இருளை அகற்ற வேண்டும் என்ற வகையில் பயனுற செலுத்த வேண்டும். தன்னை பற்றி அறிவதே ஞான வாழ்வு என்ற ஆறுமுக பெருமானே, குரு நமக்கு தரும் ஆற்றலையும் சக்தியையும் நாம் சரியாக முறையாக பயன்படுத்த வேண்டும். எப்படி பயன்படுத்துவது, யாருக்கு பயன்படுத்துவது, எந்த அளவு பயன்படுத்த வேண்டும் என்ற அளவை கணக்கை உணர வேண்டும். அதே போல மேலும் மேலும் இத்தகைய சக்தியை எப்படி பெருக்கிக் கொள்வது எனவும் சிந்திக்க வேண்டும். அதாவது 100 ரூபாய்க்கு எரிபொருளை போட்டால் எத்தனை கிலோமீட்டர் வாகனத்தை இயக்க முடியும் என்று கணக்கு பார்த்து பணத்தை பயன்படுத்துகின்றோம் அல்லவா? ஆனால் அருளாற்றலை எவ்வளவு பயன்படுத்துவது என்று கணக்கு பார்ப்பதும் இல்லை, செலவாவதை பற்றி சிந்திப்பதே இல்லை. எதன் மூலமெல்லாம் இத்தகைய அருள் சக்தியை நாம் இழக்கின்றோம் என்று முதலில் உணர்ந்திருந்தால்தான் சேர்ப்பதற்கான வழிமுறை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். இத்தகைய சக்தியை பிறரால் இழப்பதை விட நாமே இழந்து விடுவதுதான் அதிகம். நாம் செய்யும் நற்காரியங்களின் மூலம் பெற்ற ஆற்றலை, சக்தியை மீண்டும் குருவிற்கு செலுத்த பழக வேண்டும். நாம் பெறுகின்ற சேர்க்கின்ற சக்தியை நமக்கே பயன்படுத்தி கொண்டும் மிச்சம் மீதியை வீணாக இழந்து விட்டோமானால் நில் பேலன்ஸ் தான். வாழ்க்கை என்ற சக்கரம் சுழல வேண்டுமே. குருநாதா, உமது உயிராக விளங்கும் எங்களது மூச்சுக்காற்றையே சிந்திக்காத நாங்கள் இதை பற்றி சிந்திப்பதே இல்லையே. உமக்கு எந்தெந்த வகையில் சக்தியை ஆற்றலை சேர்த்துவது என்ற ரகசியத்தை உணர்த்த வேண்டும் தாயே முருகா. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.